நாட்டின் பாதுகாப்பிற்காக முன்னிலை வகிக்கும் துறைகளில் இருநூற்று பதினெட்டு ஆண்டுகளாக செயல்படும் பிடிஆர்எம் எனப்படும் அரச மலேசிய போலீஸ் படையும் விளங்குகின்றது. சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவது மட்டுமல்லாமல் சமூக நலனில் அக்கறை செலுத்தும் அவர்களின் சேவை மரியாதைக்குரியதாகும். நாட்டையும் வீட்டையும் காக்கும் அவர்களின் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கும் வகையில் நாடு தழுவிய அளவில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி போலீஸ் தினம் கொண்டாடப்படுகின்றது. நாட்டிற்கும் மக்களின் பாதுகாப்பிற்கும் தன்னலமின்றி பணியாற்றும் போலீஸ் அதிகாரிகள் மீது மக்கள் தனி மரியாதை கொண்டுள்ளனர். போலீஸ் படையினரின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பல நேரம் பொது இடங்களில் நடமாடுவதாக சிலர் பர்னாமாவிடம் தெரிவித்தனர்.
போலீஸ் துறை வந்து ஒரு நல்ல துறை. போலீஸ் இல்லாமல்னா நம்ம பப்ளிக் வந்து நடமாட முடியாது. முக்கால்வாசி பெண்கள். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா, பெண்கள் டவுனுக்கு போனோன்னா ஆளுங்க வந்து பெண்களை கடத்திட்டு போகிறது, நகையை பறிக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லை. ஈவன் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொடுத்தா நான் பார்க்கலாம் பெண்கள் நடந்து போகிறாங்க டவுன்லாம். அப்போனா என்னென்னா போலீஸ் வந்து அவங்களோட கடமையை முழுமையாக நல்லா சுத்தமாக செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
Memang சேஃபாக ஃபீல் ஆகுது. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு கால் பண்ணால், எனி சஸ்பெக்டாக இருந்து கால் பண்ணாலும் ஆன் the spot வந்து நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் நிறையா விஷயம் நம்மளுக்கு தேவையானது நம்ம போய் கேட்டாக்கா லைக் வந்து இது பார்க்காம நம்ம கேட்ட உடனே நம்மளுக்காக எல்லா ஹெல்ப்பும் செய்கிறாங்க.
இதனிடையே மூவினம் வாழும் நாட்டில் எவ்வித இனமத வேறுபாடுகள் இன்றி போலீஸ் அதிகாரிகள் தங்களின் கடமைகளை செய்கின்றனர். அதற்கு அனைத்து இனத்தவரின் பண்டிகைகளும் சமய நிகழ்ச்சிகளும் சான்றாக உள்ளதாக பொதுமக்கள் கூறினர்.
இப்போ மோஸ்ட்லி க்ரைம் ரேட்டட் இருக்கிற லொக்கேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து it will be like more secure. Like nowadays வந்து க்ரைம் ரேட்ஸும் குறைஞ்சிட்டு வருது. அதர்வைஸ் மற்ற இடத்துல பார்த்தா இப்போ நம்மளோட மதத்து சம்மந்தப்பட்ட கோயில் சம்மந்தப்பட்ட திருவிழாக்களும் சரி, அது மத வேறுபாடு பார்க்காம எல்லாத்துக்குமே ஃபுல் செக்யூரிட்டி எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு செக்யூரிட்டான ஒரு லொக்கேஷனை வச்சுருக்காங்க மலேசியாவில்.
மேலும் குற்றச் செயல்களுக்கு எதிராக அவர்கள் எடுக்கும் உடனடி நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டது.
எஸ், நம்மளோட நாட்டில் உள்ள பார்டர்ஸில் வந்து அவங்களோட சேவையை இன்னும் நல்லா செஞ்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், எங்கே போனாலும் தைரியமாக போகலாம். கம்ப்ளைண்ட் பண்ணால் நல்லா சீக்கிரமாக நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க.
They react very fast. ஏதாச்சும் ஒரு- ஒரு கேஸ் கொடுத்தாலும் anything lah. So like uh, very fast, they attend very fast. For instance, like uh, like any house issues, like like திருடு போகிறது அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கால் தான், ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து அதை அட்டம் பண்ணி ஃபியூ டேஸில் ரெக்டிஃபை பண்ணி uh, இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம ஒரு பெரிய ஷாபாஷ் சொல்லணும்.
தன்னலம் கருதாது நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்காகவும் அல்லும் பகலும் அயராது உழைக்கும் அவர்களின் சேவையை பாராட்டும் மக்கள் அவர்கள் மீது அதிக நம்பிக்கையையும் கொண்டிருக்கின்றனர்.
மற்றொரு நிலவரத்தில் சிலாங்கூர் செர்டாங் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் இவ்வாண்டிற்கான போலீஸ் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் போலீஸ் தலைவர் S A C A A Anbazhagan தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறந்த பதினைந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அவர்களில் செர்டாங் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் போதைப் பொருள் பிரிவை சேர்ந்த கே பி எல் மகேந்திரன் சுப்பிரமணியமும் அடங்குவார். மேலும் போலீஸ் அதிகாரிகள் ஐவருக்கு மருத்துவ சிகிச்சை நிதியும் வழங்கப்பட்டது.